என்னன்னு பார்க்குறீங்களா? ரவை தாங்க. இன்றைக்கி ரவையை வச்சு பன் தோசை செய்ய போகிறேன். நல்லா மெத்து மெத்து நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுதான் இன்றைக்கி செய்ய போகிறேன் நைட்டு டின்னருக்கு. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோம்.
ஒரு கப்பு ரவை, அது வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக ஒரு ஓட்டை ஓட்டிட்டு வந்து சின்னதாக ஒரு உருளைக்கிழங்கு தோலை சீவிட்டு அதை மாதிரி கட் பண்ணி கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி அதை எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிக்கிட்டு அந்த மிக்சி கப்பு கழுவின தண்ணியவே சேர்த்து ஒரு தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்க வேண்டியதான். இதில் கொஞ்சம் அரிசி மாவு, உப்பு, கொஞ்சமாக ஆப்ப சோடா, அவ்வளோதான். அதை போட்டு நல்லா ஒரு கலக்க கலக்கி கலக்கி விட்டுக்குங்க. நல்லா கலக்கிட்டு நல்லா வழித்து சுத்தமாக அதை ஓரங்கள்லாம் எடுத்து விட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் ஊறணுங்க. ரவை நமக்கு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி பொடியாக கட் பண்ண மல்லி இலை, கருவேப்பிலை, கேரட்டு இதெல்லாம் போட்டு நல்லா ஒரு கிண்டை கிண்டி விட்டு அதை தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இது நம்ம மொண்டு ஊற்றும் போது இதை மாதிரி ஒரு சட்டி வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு கரண்டி அப்படியே மொண்டு ஊற்றி அது மேலே கூட நம்ம கொஞ்சம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக கொஞ்சோண்டு கேரட்டெல்லாம் போட்டாங்க. அதை போட்டு அப்படியே ஒரு திருப்ப திருப்பி விட வேண்டியதான். நல்லா ஒட்டாமல் வருது இது. அவ்வளோதான். இதுக்கு பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி, கார சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் பார்த்தேன் இன்றைக்கி ஒரு கார சட்னி தாங்க வச்சு சாப்பிடுவோம் அன்றைக்கி அப்படின்னுட்டு வச்சாச்சு. சூப்பராக இருக்குது. அதுக்கு தொட்டு சாப்பிடும்போது பன் தோசைன்னா அப்படியே பன்னு மாதிரி தாங்க இருக்குது. அவ்வளோ சாஃப்டாக இருக்குது, மெத்து மெத்துன்னு இருக்குது. நம்ம அரிசி மாவு போட்டிருக்கிறதுனால அந்த ஓரம்லாம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. நம்ம இட்லி மாவு இல்லையா, அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இதை மாதிரி எப்பயும் தான் இட்லி தோசைன்னு சாப்பிட்றவேன். இதை மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குட்டீஸ்லேருந்து பெரியவங்கலேருந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு ஒரு தக்காளி சட்னி காரசாரமாக வச்சு கொடுத்துட்டீங்கன்னு வச்சுங்களேன், சொல்லவே வேணாங்க. அவங்க பாட்டுக்கு எடுத்து வச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான். நாளை சந்திப்போம்.